நான் கடைசி வரைக்கும்சந்தோஷப்படக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டியா? நீ சாப்பிட வேண்டாம். அவரு வர்ற வரைக்கும் இரு. அவரை பார்த்துட்டு தான் போகணும். ஒரு வேலையை வாங்கிட்டு அப்புறம் நீ எங்க வேணாலும் போ. என் கண்ணிலேயே முழிக்காம போனாலும் பரவாயில்ல.
ஜெயந்தி, நம்மளோட பிரச்சனை நம்மளோட விஷயம் எதுவுமே எந்த காலத்துலேயும் உன் புருஷனுக்கு தெரியக்கூடாது. எனக்கு ஒன்றும் ஒரு வேலை வாங்குறது பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கிறது பெரிய விஷயமே இல்லை. நீ இப்போ இருக்கிற மாதிரியே சந்தோஷமா இருக்கணும். இது மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் ரெண்டு பேருக்குமே நிம்மதி கெட்டு போயிடும். இனிமே நீ எனக்கு ஃபோன் பண்ணாத. நானும் உன்னோட பேச மாட்டேன். உன்னோட பசங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் நினச்சேன். என்ன படிக்கிறாங்க? பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்களா?
இதுல பணம் இருக்கு, வாங்கிக்க. எனக்காக இதையாவது செய். உன்னோட பிடிவாதத்தால ராணியோட வாழ்க்கையும் யாழினியோட வாழ்க்கையும் அழிச்சிடாத. நீ வர வேண்டாம், என்ன பார்க்கவே வேண்டாம். நான் செத்தாலும் வர வேண்டாம். இதை வச்சு ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு பொழைச்சிக்கோ.
நான் போகிறேன்.